ஹாய், வணக்கம். Lovely Chef உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். சாரி, ஒரு வாரமாக எந்த டிஷ்ஷும் செஞ்சு போடல, எந்த சமையலுமே நான் போடல, எந்த ஸ்நாக்ஸும் பண்ண போடல. சாரி, என்னை மன்னிச்சிடுங்க. அது என்னன்னா, நான் ஒரு வாரமாக கொஞ்சம் பர்சனல் விஷயமா கொஞ்சம் வெளியில் போயிட்டேன். சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறேன், இன்னிலேருந்து நான் உங்களை ஸ்டார்ட் பண்ணுறேன். முடிஞ்ச வரையும் என்னால் முடிஞ்சதை ஏதாவது அப்டேட் பண்ணி விட்றேன். என்னோடய சேனலில் அப்டேட் பண்ணி எனக்கு முடிக்காமல் என் சேனலை பாருங்கள். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், பச்சை பட்டாணி வடை பண்ண போகிறோம். அந்த பச்சை பட்டாணி வடைக்கு என்னென்ன தேவையான பொருள்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நிறைய வடை கேள்விப்பட்டிருப்பீங்க. பருப்பு வடை கேள்விப்பட்டிருப்பீங்க, உளுந்த வடை கேள்விப்பட்டிருப்பீங்க, கீரை வடை கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய வடை கேள்விப்பட்டிருங்க. அது என்ன பச்சை பட்டாணி வடை பண்ண போகிறீங்க பாருங்கள். இது ஸ்பெஷலு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் மறக்காமல் Lovely Chef பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே,
இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நான் பச்சை பட்டாணி வந்து ஒரு கிளாஸ் பச்சை பட்டாணி வந்து நான் இப்போ தண்ணியில் போட்டு ஊற வைக்க போகிறேன். இதுதான் பச்சை பட்டாணி. இந்த ரா பச்சை பட்டாணி. இந்த ரா பச்சை இதுலேருந்து பச்சை பட்டாணி எடுத்து நான் ஒரு கிளாஸ் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிலோ பச்சை பட்டாணி வந்து நான் ஒரு குண்டானில் போட்டு ஊற வைக்க போகிறேன். அதோட கொஞ்சம் கால் கிளாஸ் வந்து கடலைப்பருப்பு போட்டு ஊற வைக்க போகிறேன். பார்க்கலாம். இப்போ ஒரு கால் கிளாஸு கடலைப்பருப்பு ஒன்றா போட்டு ஒரு மணி நேரம் ஊற வைக்கிறேன். இப்போ நான் இப்படி நல்லா ஊற வச்சுட்டு நம்ம வடைக்கு அரைப்போம்ல, அந்த பதத்துக்கு அரைக்கலாம். ஒரு மணி நேரம் ஊறட்டும். ரெண்டையும் ஒன்றா போட்டுட்டேன். இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நான் இந்த பச்சை பட்டாணி இருக்குல்ல, இந்த பச்சை பட்டாணி உள்ளே வந்து பச்சை பட்டாணி இருக்குது. இந்த பச்சை பட்டாணியை நான் உரிச்சிட்டு இந்த பச்சை பட்டாணியும் கடலைப்பருப்பையும் ஒன்றா போட்டு ஊற போட்டு அப்படியே ஒரு மணி நேரம் வச்சிருந்திருக்கேன். பாருங்க, நிறைய கடலைப்பருப்பு வந்து ஒரு ஒரு கை இருந்தால் போதும். ஒரு 3 கை பச்சை பட்டாணி, சரிங்களா? 3 கை பச்சை பட்டாணி போட்டு நல்லா இது பண்ணி ஒரு மணி நேரம் கடலைப்பருப்பு ஊறணும்ல, அதில் இது கூட ராவாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கடலைப்பருப்பு நல்லா ஊறணும். அதனால் ஒரு மணி நேரம் கடலைப்பருப்பு நல்லா ஊற போட்டு வச்சுருந்துருக்கேன். அதுக்கு தேவையான அடுத்து வந்து என்னன்னு பார்க்கலாம் வாங்க. உப்பு தேவையான அளவு உப்பு, அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் பவுட்ரு, ஒரு கொஞ்சோண்டு தேவையான அளவு சோம்பு, ஒரு பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் என்ன பண்ணுவேன், ரெண்டாக கீறி இப்படி வச்சுருக்கேன். அது சாப் பண்ணணும், நல்லா பொடிசு பொடிசாக இருக்கணும். அதனால் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி தழை வந்து நல்லா கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பூண்டு ஒரு 4 பூண்டு வந்து இடித்து அதில் போடுறேன். காமிக்கிறேன் ஒன் பை ஒன்னா. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கடலை பருப்பையும் பச்சை பட்டாணியும் ஒன்றா அரைக்கிறேன். அந்த பதத்துக்கு அரைக்கிறேன். எப்படின்னு அந்த பதத்தை காமிக்கிறேன். ஓகேங்க, இப்போ நான் பச்சை பட்டாணியை நான் அரைச்சிட்டேன். எப்படி அந்த பதத்துக்கு எப்படின்னா அந்த மாவு பதத்துக்கு இதுக்கு அரைச்சிருக்கேன் பாருங்க. இந்த பச்சை பட்டாணி இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இந்த பதத்துக்கு அரைச்சிட்டு இப்போ ஒவ்வொன்றா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து நான் வந்து பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டாக கீறி வச்சிருக்கேன்ல, அந்த பச்சை மிளகா வந்து நல்லா பொடிசாக நறுக்கி வச்சிருக்கேன். பொடிசாக நறுக்கி வைக்கிற வெங்காயத்தை பச்சை மிளகாவை நான் போட்டுட்டேன். அடுத்த கருவேப்பிலையும் போடுறேன். கருவேப்பிலை போட்டுட்டேன். அடுத்து கொத்தமல்லி தலையும் போடலாம். கொத்தமல்லி தலையும் போட்டுட்டேன்.
அடுத்தது இந்த இது இருக்குல்ல, பூண்டு இருக்குல்ல, இந்த பூண்டை வந்து நல்லா இடித்து போட்டுக்கலாம். இந்த பூண்டு 4 பூண்டு வந்து நல்லா ஒரு இது இடித்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வடைக்குனாலே நம்ம பருப்பு வடைனாலே இடித்து போட்டு பூண்டு கொஞ்சம் இடித்து போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதனால் பூண்டு கொஞ்சம் இடித்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், அந்த சோம்பு, உப்பு, அந்த பெருங்காயத்தூள் மூணையும் இதில் போட்டுடலாம். நல்லா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் வந்து மெயினாக என்ன சொல்லலைன்னு நினைக்கிறேன். அதுக்கு இது வடை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து அந்த இதில் ஊற்றணும், கடாயில் ஊற்றணும். சரிங்களா? நான் காமிக்கிறேன் ஒன் பை ஒன் தான். இப்போ என்ன பண்ணிட்டேன், ஒன்றா போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து சின்ன சின்ன பால்ஸாக பிடிக்கலாம். இதை வந்து இப்படி பிடிச்சி அதுக்கு வடை சைஸுக்கு நல்லா இறுக்கி பிடிக்கணும். கொஞ்சம் லைஸாக லூஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ இன்னும் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கங்க, இல்லைன்னா அரிசி மாவு போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. சின்ன சின்ன நல்லா டைட்டாக அந்த தயவு செஞ்சு அந்த கருவேப்பிலை, இது பச்சை மிளகா, கொத்தமல்லினா நல்லா பொடிசாக நறுக்கி போடுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் பெருசாக அப்படின்னா அந்த இது ஷேப் வராது, உடஞ்சி உடஞ்சி போகும். இது மாதிரி பால்ஸ் பிடிச்சி பிடிச்சி நல்லா பிடிச்சி அப்படியே நல்லா இறுக்கி பிடிங்க. இறுக்கி நல்லா டைட்டாக பிடிச்சி அப்படியே பால்ஸ் பால்ஸாக சின்ன சின்ன பால்ஸாக பிடிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பால்ஸ் பால்ஸாக இப்படி பிடிச்சிட்டு அப்படியே பார்க்கலாம். ஓகே, நான் பால்ஸ் பால்ஸாக பிடிச்சி சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆயில் கடைக்கிட்ட பக்கத்தில் போகலாம். ஓகே நேயர்களே, இப்போ நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன் அந்த கடை இதில் வானொலியில். இப்போ வந்து அதை பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டேன். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சோன்னா அப்படி எப்படி ஷேப்பு நல்லா தட்டி போடுறத காமிக்கிறேன். ஓகே, இப்போ நல்லா ஆயில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆயில் வந்து நல்லா சூடாகிட்டு இருக்குது. நல்லா சூட்டோட தான் போடணும். நல்லா இதாக சூடு இல்லாமல் போட்டோம்னா நல்லா இதாக என்னது தனித்தனியாக பிரிஞ்சிடும். ஆயில் வந்து நார்மல் சூடில் போடலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே எடுத்து நல்லா இது எடுத்துருந்து அப்படியே தட்டி போடலாம். ஓகேங்களா? இந்த பாருங்கள், நல்லா ஷேப்பு, இந்த ஷேப்புக்கு நல்லா தட்டி அப்படியே நார்மலாக போடலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இது நல்லா நார்மல் சூட்டில் போட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ஷேப்பில் நல்லா வடை சைஸு ஷேப்பில் தட்டி போடலாம்.
வடை வந்து நல்லா சூப்பர் ஸ்நாக்ஸு, நல்லா முறுமுறுப்பாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். நிறைய வடை கேள்விப்பட்டிருக்கேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். நல்லா இது வந்து எப்படின்னா கொஞ்சம் சின்ன டைமில் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சேன் உங்களுக்கு. ஏன்னா 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆனிச்சுன்னா சரி டைம் இழுக்குமேன்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் குறைவான டைமில் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த டைமில் நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவான டைமில் ஒரு மேக்ஸிமம் ஒரு 8 மினிட்ஸ் 10 மினிட்ஸில் பண்ணி கொடுக்கலான்னு தான் என்னோட ஐடியா. இப்போ நல்லா சூடாகிக்கிட்டு இருக்குது, நல்லா சூடாகும். சரிங்க, இப்போ வந்து நம்ம வடை ரெடி ஆகிட்டு இருக்குது. இது பச்சை பட்டாணி வடை ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா சூடு ரொம்ப வேணாம், நார்மல் சூடில் வச்சு நல்லபடியாக பண்ணுங்கள். அது எப்படி நல்லா குக் ஆகிடும், நல்லா டேஸ்டியாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். ஒரு கம்மி டைமில் உங்களுக்கு பண்ணி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு செம்மையாக நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஓகேங்களா? என்ன பார்க்கலாம். ரெடியாக ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு வடை. இப்போ என்ன பண்ணலாம், நல்லா ஸ்லோ ஃபயர்லேயே வச்சுருக்கேன், ரொம்ப ஜாஸ்தி வேணாம், நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு வடை. சரிங்க, இப்போ வந்து நம்ம வடை ரெடி ஆகிட்டு இருக்குது. இது பச்சை பட்டாணி வடை ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா சூடு ரொம்ப வேணாம், நார்மல் சூடில் வச்சு நல்லபடியாக பண்ணுங்கள். அது எப்படி நல்லா குக் ஆகிடும், நல்லா டேஸ்டியாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். ஒரு கம்மி டைமில் உங்களுக்கு பண்ணி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு செம்மையாக நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஓகேங்களா? என்ன பார்க்கலாம். ரெடியாக ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு வடை. இப்போ என்ன பண்ணலாம், நல்லா ஸ்லோ ஃபயர்லேயே வச்சுருக்கேன், ரொம்ப ஜாஸ்தி வேணாம், நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு வடை. ஓகே, இப்போ வடை ரெடி ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். அப்படியே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், நல்லா இதாக பாருங்கள், நல்லா கிரீன் கலர் கொஞ்சம் இதாக இருக்குது, நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். வடை ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வடையை எடுத்து நல்லா எண்ணெய் வடிக்கிட்டோம். இப்போ வடிகிறது அப்படியே போட்டுடலாம். இப்போ நான் வந்து அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். பச்சை பட்டாணி வடை ரெடி ஆயிடுச்சு. இது என்ன பண்ணணும், நல்லா இது பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சோண்டு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாதிரி இதாகலைன்னா லைட்டாக கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. இந்த சோள மாவுன்னு சொல்லுவாங்க, அதை கொஞ்சோண்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இறுக்கி பிடிச்சி கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் தண்ணி தன்மையோடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிரிஞ்சிட்டு பிரிஞ்சிட்டு போகும். அதனால என்ன பண்ணுறேன், லைட்டாக கார்ன்ஃப்ளவர் வேணும்னா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வடையை மாவை குடிச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன், ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம், எங்கள் அம்மாவை நான் இதை சாப்பிட்டு பார்க்க சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க அவங்க. ஓகே, இப்போ எங்கள் அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க. இப்போ நான் வடையை எடுத்துகிட்டு போய் அப்படியே எங்கள் அம்மாட்ட கொடுக்குறேன், எப்படி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க அவங்க. உட்காந்துருக்காங்க, சாப்பிட்டு பாருமா, எப்படி எப்படி ஒன்று எடுத்து எப்படி எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்கா? Okay, thank you. Okay, எங்கள் அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க. இந்த வடை மாவை வடையை போய் கொடுக்கலாம், அப்படியே எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வடையை சாப்பிட்டு பாரு, பச்சை பட்டாணி வடை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுடைய சாப்பிட்டு பாருங்கள் ஃபஸ்ட்டு. நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்லக்கூடாது, சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. நல்லா நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாக சொல்லணும், சும்மா எனக்காக சொல்லக்கூடாது. டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கா? நல்லா இருக்கா? ஆ ஓகேங்க, அவங்க சொல்லிட்டாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நல்லா இருக்குன்னு சொல்லி நல்லா பச்சை பட்டாணியோட நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் Lovely Chef பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். Okay, bye.